ஓம் நம சிவாய. நாம் இப்போது வந்துள்ள தலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூரில் உள்ள வீரட்டீஸ்வரர். இவர் தமிழ்நாட்டில் உள்ள 8 பைரவர்களில் ஒருவர். உள்ளே சென்றோமானால் நந்தி தேவர் நமக்கு முதலில் காட்சி கொடுக்கின்றார். நந்தி தேவரை வணங்கி நம் குறைகளை அவரிடம் கூறி செல்ல வேண்டும். அவர்தான் முதல் சித்தர். அவரை வலம் வந்து கொடிமரத்திற்கு சென்று கொடிமரத்தை வணங்கி தரிசனம் செய்து கொடிமரத்தை மேலே மெரிக்காமல் உள்ளே செல்ல வேண்டும். வலதுபுறமாக யானை விநாயகரும் இடதுபுறமாக 6 கரங்களும் சிரங்களும் 12 கரங்களும் உடைய முருகப்பெருமானை மயில் மீது காணலாம். இவரின் வலது பக்கமும் இடது பக்கமும் வள்ளி தெய்வானைகள் உள்ளனர். மேலே சென்றால் லட்சுமி தேவி காட்சி கொடுக்கின்றார். யானைகள் இரண்டும் அபிஷேகம் பண்ற மாதிரி காட்சி, லட்சுமி தேவி காட்சி. கருவறையில் பைரவமூர்த்தி வீரட்டீஸ்வரர் லிங்க திருமேனியாக நமக்கு காட்சி கொடுக்கின்றார். அந்தகாசுரனை பைரவ அவதாரம் கொண்டு அழித்ததால் இந்த ஸ்தலம் வரலாறு கூறுகிறது. இந்த ஸ்தலத்தில் வாஸ்து பகவான் எழுந்தருளிய ஸ்தலம் என்பதால் இங்கு வந்து தரிசித்து பின்பு வீடு கட்ட துவங்கினால் வீடு வாஸ்துபடி அமையும் என்பதும் எந்த ஒரு குறையுமின்றி வீட்டு வேலைகள் சிறப்பாக நடைபெறும் என்பதும் ஐதீகம். இத்தலத்தில் உள்ள துர்க்கை அம்மன் மனிதனின் விழிகளை கொண்ட துர்க்கை அம்மன் சிரித்த முகத்துடன் நமக்கு காட்சி கொடுக்கின்றார். இத்தலத்தில் ஒவ்வொரு அஷ்டமி அன்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்படும் பைரவமூர்த்தி சிலை. அஷ்டமி தினங்களில் மாலையில் இவருக்கு சிறப்பு அலங்கார அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. பக்கத்தில் நவகிரகங்கள். நவகிரகங்கள் எப்போதும் சிவன் ஆலயங்களில் முருகப்பெருமானுக்கு நேர் எதிரில் இருப்பார்கள். மேலே பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவான், இதெல்லாம் வாஸ்து பகவான். இதனால தான் இது வாஸ்து கோவில் என்று சொல்வார்கள். வாஸ்து நிவர்த்தி கோயில். ஒரு சண்டிகேஸ்வரர். நாம் எதையும் எடுத்துகிட்டு வரலன்ட்டு இவர்கிட்ட காட்டணும். நான் சிவன் சொத்து எதையும் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு கையை தொடச்சி காட்டணும், கையை தட்டக்கூடாது. இவர் லிங்கோத்தமன். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர்னு போட்டி வந்தப்ப அதை தீர்ப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் லிங்கோத்தம அவதாரம்.
கீழே பார்த்தீங்கன்னா வராக அவதாரம் எடுத்து பாதத்தை நோக்கி விஷ்ணு பகவான் போகிறாரு. அவராலையும் பார்க்க முடியல. அப்படியே மேலே வந்தீங்கன்னா இவர் பிரம்மா அன்னப்பறவை மீது உட்காந்து தலைமுடியை காண்றதுக்கு போகிறாரு. அவராலையும் பார்க்க முடியல. இதுக்கு தீர்ப்பு சொன்ன ஸ்தலம் தான் வந்து திருப்பாலபந்தலில் உள்ள மத்தீஸ்வரர் ஆலயம். அது அடுத்த காணொலியில் நம்ம காணலாம். இந்த லிங்கோத்தமர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆதியும் அந்தமும் இல்லாதவர் நான் தான் அப்படின்றத சொல்லாமல் சொன்ன இது. இவர் தட்சிணாமூர்த்தி. வியாழக்கிழமை தோறும் இவருக்கு சிறப்பு அலங்கார அபிஷேகங்கள் நடைபெறும். சமயக்குறவர்கள் நால்வர், இவங்கெல்லாம் சிவனை நேரில் பார்த்தவர்கள். இவங்கெல்லாம் சிவன் காட்சி கொடுத்துருக்காரு. 64 நாயன்மார்களுக்கும் சிவபெருமான் காட்சி கொடுத்துருக்காரு. இது பல்லவ மன்னர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே வெளியே வந்தால் சுற்று பிரகாரத்தில் சூரசம்ஹாரமூர்த்தி, சூலத்தில் அந்தகாசூரன், அம்மா பெரிய நாயகி அம்மாள் இவங்க தான். இவங்க வந்து பைரவி அவதாரம் எடுத்தவங்க. காளி அவதாரம் எடுத்து அந்தகாசூரன் ரத்தத்தை சிந்தாமல் பிடிச்சவங்க. இவங்க தான் வந்துட்டு மனித விழிகளை கொண்ட சிரித்த முகம் கொண்ட துர்க்கை அம்மன். அவங்க கண்களை பார்த்தா வெள்ளை விழியும் கருப்பு விழியும் இருக்கும். இது பெரிய நாயகி அம்மா. மீண்டும் வேறொரு திருத்தலத்தில் சந்திப்போம்.